பாடுகளுக்கு பகைஞரா இருக்கிறாங்க. எதுக்கு பய பகைஞரா இருக்கிறாங்க? ஆமாம், அந்த உடன் கிராஸோ மெட்டல் கிராஸோ அதுக்கு அகென்ஸ்டாக இருக்கிறாள். வயிற்றுக்காக ஊழியம் செய்கிறவங்க, அழிவுக்காக ஊழியம் செய்கிறவங்க எதுக்கு அகென்ஸ்டாக இருக்கிறாங்கன்னா, சிலுவை. எந்த சிலுவை என்றால் மரச்சிலுவையோ உலோக சிலுவை, பாடுகள் என்கிற சிலுவைக்கு பகைஞரா இருக்கிறாங்க. பாடுகள் என்கிற சிலுவைக்கு விரோதமா இருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தானே பிரசங்கிக்கிறாங்க. நிறைய பேர் எப்படி பிரசங்கிக்கிறாங்க? சிலுவை பாடுகள் என்பது அல்ல, நாம் ஐஸ்வர்யமா இருக்கிறதுக்காக, ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்காக தான் இயேசு சிலுவையில மரிச்சாரு. உண்மை. நாம ஆசீர்வாதமா ஐஸ்வர்யமா இருக்கிறதுக்காக மாத்திரம் இயேசு மரிக்கல. நாமும் சிலுவையை சுமக்கணுன்றதுக்காக தான் இயேசு சிலுவையை சுமந்து காமிச்சாரு. நாமும் சிலுவையை சுமக்கணும் என்பதற்காக தான் அவர் சிலுவையை சுமந்து காமிச்சாரு. பாருங்க, அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு அநேகர் சொல்லுகிறது போல, கிறிஸ்து எனக்காக மரித்தார், கிறிஸ்து எனக்காக உய கிறிஸ்து எனக்காக ஜீவனை கொடுத்தார், நான் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும், நான் ஐஸ்வர்யமாய் இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் தரித்திரரானார், அவர் சாபமானார். எல்லாம் உண்மைதான். அவர் சாபமானது தரித்திரமானது எல்லாம் உண்மைதான். நம்மை ஐஸ்வர்யமாய் ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்காக மாத்திரமல்ல, சிலுவையும் சுமப்பதற்காக தான். அதனால தான் அழகா சொன்னாரு, தன் சிலுவை எடுக்காதவன் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு சீசன் அல்ல.